வணக்கம். என்னுடைய ப்ராடக்ட் வந்து ஹேர் ஆயில். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில 47 வகையான மூலிகைகள் போட்டு செய்கிறேன்.
வந்திருக்கின்றார். எங்கே சிவகணேசன் அவர்களுக்கு உங்களுடைய உற்சாகமான கரகோஷங்களை செலுத்தி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். அவர்கள் பாடல்.
என்னென்ன சாமான்?
என்ன சாமான் நீங்கள் என்ன உங்களோட?
எங்களை வந்து ஜூஸ் செய்கிறோம்.
ஓ, எந்த இடத்துல இருந்து?
இது அச்சலு அச்சலுவில் இருக்குது.
ஆ.
நீங்கள் இல்ல இங்கேயே வச்சு கொடுக்குறீங்க இப்போ எல்லாம். ஆ, ரைட்டு. இதுல வந்து
வச்சு கூலில் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்துட்டு எடுத்து கொடுக்கணும்.
இது என்ன இது? இப்படியா இருக்கும். கற்றாழை, கற்றாழை ஜூஸ். கற்றாழை, கற்றாழையா?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு தான்.
இதுல வந்து இது வந்து ஊட்டப்பழம் என்ன மாதிரி? விளாம்பழம் ஜூஸ், விளாம்பழம். இதுல வந்து மேங்கோ, மேங்கோ இதெல்லாம் நீங்களே தயார் பண்றதா? மேங்கோ ஜூஸ், மேங்கோ ஜூஸ். இது கத்தாழை, கத்தாழை, கத்தாழை எல்லாம் உடம்புக்கு நல்லதில்லை. கத்தாழை சின்ன
ஏழு தண்ணியில கலவி போட்டு சாப்பிட்றது இப்போ.
இப்போ சும்மா செய்யணும். இது ஏழு தண்ணியில கழுவணும் கத்தாழை.
எங்களோட வளவெல்லாம் கத்தாழை.
இது பைனாப்பிள். Mix fruit, mix fruit.
இதை விட கூட வச்சிருந்தீங்களா இவ்வளவுதான். அதான் முடிஞ்சு.
சொல்லுங்க. வணக்கம் அம்மா. நீங்க எங்க இது உற்பத்தி செய்கிறீங்க? உங்களோட பேர் என்ன? எங்களுக்கு விவரங்கள் வேண்டாம்.
இது வந்து இது கேஎம் ப்ராடக்ட் அச்சலுவில் இருக்குது.
வேண்டலாமா? கடைக்கு ஓகே.
நான் வந்து பூலோராசா மரிய ஜெயக்குமன் ஜூலியானா. இது எங்களை வந்து சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு.
ஓ, சொந்த தயாரிப்பு. நாங்கள் வந்து aloe vera, mango, பூடேப்பிள், மிக்ஸ் ஃப்ரூட், அதாவது பல்மேராவும் செய்ய, பல்மேரா ஜூஸும் செய்யறாங்க. பல்மேரா ஜூஸ் வந்து இப்போ ஸ்டாக்ல இல்லை எங்களுக்கு. மற்றது இந்த ஜூஸில் அரை லிட்டர், கால் லிட்டர் நாங்கள் செய்யறாங்க. கடைகளுக்கெல்லாம் போகிறோம். நாங்கள் கடைகளுக்கெல்லாம் ஆர்டர் போகிறோம். நாங்கள்
வந்து வீட்டில் ஃபோன் பண்ணி பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன் டைம்.
ஃபங்க்ஷன் டைமுக்கு நீங்கள் கால் பண்ணி எத்தனை வேணும்னு சொல்லி நாங்கள் தருவோம் உங்களுக்கு.
இது வந்து நீங்கள் இந்த வித கலப்படம் இல்லையா, அல்லது நீங்கள் இதை கெமிக்கல் பாவிக்கிறீங்களா?
இது வந்து பழங்கள்ல இருந்து செய்யறோம்.
சுத்தமான.
பழம் எடுத்து செய்யுங்க.
ஓ, மாம்பழம், கத்தாழை அதெல்லாம் அந்த பழங்கள் எல்லாம் செய்வோம்.
நீங்களே செய்யுங்க, வீட்டை வச்சே செய்யுங்க.
ஓ ஓ
இதுதான் உங்களோட கருவாட்டு.
ஹலோ,
சரி,
நீங்க பாடைக்க சொல்ல சொல்லி எடுக்கிறாங்க. நீங்க பாடைக்க சொல்லுங்க.
நெல்லிக்காய் நெல்லிக்காய் எப்படி இருக்கு? நீங்க அதே நீங்க நெல்லிக்காய் வேண்டி நெல்லிக்காய் வச்சு செய்யுங்க.
ஓ, நெல்லிக்காய் வாங்கி நெல்லிக்காயில இருந்து அடிக்கிறாங்க. நெல்லிக்காயில இருந்து.
சுத்தமானது, சுத்தமான
ஓ, நெல்லிக்காயில இருந்து செய்வோம்.
நெல்லிக்காய். உங்களோட இந்த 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 இதுகளும் மற்றது நெல்லிக்காய் பழம் தான் இருக்கு.
ஓ,
தொடர்பு கொண்டோம்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா
இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா நான் கடைகளுக்கு தேவையானாலும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். கடைகளுக்கு நீங்க வந்து 24க்கு மேலே எடுத்தா நாங்க 110 ரூபா ஹோல்சேல் பிரைஸ் கொடுப்போம்.
கடையில். நன்றி அம்மா. வணக்கம். வணக்கம் அம்மா. உங்களோட பேர் என்னம்மா? நீங்கள் உங்களோட உற்பத்தி எங்க என்ன செய்த விவரங்கள் தாங்க.
என் பேர் வந்து வாணி. நான் வந்து பவானி பவானி கச்சான் அல்வா கிராம்ஸ்.
ஆ, இங்க மேல போட்டிருக்கு தானே, இங்க இருக்கு.
எங்களோட கம்பெனி ப்ராடக்ட். எங்களோட கம்பெனி ப்ராடக்ட் வந்து பவானி.
இது நீங்க உங்களோட சொந்த கம்பெனி. நீங்களா உற்பத்திகளா வேண்டி விற்கிறீங்களா?
எங்க அப்பா வந்து பவானி.
ஆ அப்படியா? சொல்லுங்க.
முத ஆரம்பிச்சது வந்து 1980ல இருந்து எங்க அப்பா வந்து அவர் பேர் வந்து தனராஜ். அவர் தான் முத ஆரம்பிச்சது. அவர் வந்து ஆரம்பிச்சது வந்து 1980 வந்து
அந்த காலத்துல
பவானி ப்ராடக்ட்.
ஃபேமஸ், அந்த காலத்துல ஃபேமஸ்.
பவானி கச்சான் அல்வா எல்லாம் இதுதான் எங்க கூடுதலான மெயின்
என்ன
இப்ப நாங்க வந்து 300 ரூபாய் கொடுக்குறோம். ஆனா இந்தியாவில இருக்கிற வரைக்கும் வந்து நாங்க வந்து டிஸ்கவுண்ட் ப்ரோக்ராமுக்காக எங்களோட பிரைஸ் தானே, அதுக்கேற்ற மாதிரி நாங்க வந்து டிஸ்கவுண்ட். ஓ, எங்களோட ப்ராடக்ட் வந்து இதுதான். அதை இன்டர்நேஷனல் அந்த டேஸ்ட்.
வணக்கம் தங்கச்சி, சொல்லுங்க உங்களோட பேரு.
வணக்கம். என்னுடைய ப்ராடக்ட் வந்து ஹேர் ஆயில். இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில 47 வகையான மூலிகைகள் போட்டு செய்கிறேன். இந்த எண்ணெய் வந்து தொடர்ந்து பாவிச்சு கொண்டு வந்தா பேன் சொடுகு இருக்காது. ரெண்டாவது மூன்றாவது பொட்டிலேயே வித்தியாசம் தெரிய வலிக்கிட்டு தொடர்ந்து பாவிச்சு வந்தா முடி வளர்ச்சி அதிகரிக்கும். அதோட வந்து நரைக்கிற வீதத்தை கட்டுப்படுத்தும்.
முடி கொட்டுப்படாம இருக்குமா?
முடி கொட்டுறதையும் நிப்பாட்டி அதோட ஸ்டார்டிங் கொட்டுற ஸ்டேஜ்னு சொன்னா அந்த இடத்துல முடியையும் பாதுகாத்து கொண்டு இருக்கும். நல்ல ஒரு எண்ணெய். இது வந்து நிறைய பேர் பயன்படுத்தினோம். இங்க எங்க ஏரியாக்கள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. இது வந்து பேன் சொடுகெல்லாம், இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பேன் சொடுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆயில்.
நீங்களா தயார் செய்றீங்களா?
ஓ, நான் தான் தயாரிக்கிறேன்.
நீங்களே எல்லாம் வீட்டு
நான் தான். நான் மூலிகைகள் தான் கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம். கடை வேண்டி கடையில வீடு இருக்குன்னு எடுத்து இது வந்து நான் பதிவு செய்து தான் செய்கிறேன்.
மூலிகை எடுத்து நீங்களே செய்றீங்க. வீட்டை செய்றீங்க.
அதோட வந்து இது ரிசர்ச்சும் செய்தாச்சு. டெஸ்டிங், இந்த இதுல டெஸ்டிங் செய்து தான் இந்த ஆயிலை நான் விற்பனை செய்கிறேன்.
இன்டர்வியூ மாதிரி வச்சு அவங்க இந்த அனுமதியோட செய்றீங்க.
இல்ல இல்ல, இந்த எண்ணெயாவே டெஸ்ட் பண்ணுவினா, டெஸ்ட் பண்ணி ஆய்வு கூட பரிசோதனையில இதை கொடுத்து
என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா
அதான் அவைய
தான் செய்யறோம். அவன் அனுமதி இதுல வந்து அவன் அனுமதி இப்ப இதுல மென்ஷன் பண்ணல.
அது அனுமதி வேண்டிய
இனி வர பொருள்கள்ல கொடுத்துட்டேன், எல்லாம் ஆர்டர் போயிட்டுது.
பிஹெச் மாற்ற உடனே
ஓ, எல்லாமே இருக்கு. அவை எல்லாம் இதோட தான். இது வந்து உண்மையிலேயே பயன்படுத்தினா ஒரு நல்ல ஒரு பிரயோசனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணெய். தொடர்ந்து பயன்படுத்தணும். மற்ற இதுக்கு எந்த விதமான கெமிக்கலும் இல்லை, முழுக்க இயற்கையான மூலிகை, மற்ற கடையில வாங்கின மூலிகைகள் தான்.
இயற்கையான.
நல்ல ஒரு ஆயில்.
நீங்க தனியா இது மட்டும்தான் செய்வீங்களா?
இல்ல, இது இதோட சேர்த்து நான் சோப் செய்யறேன். மற்ற வந்து எல்லாமே முடிஞ்சு இப்ப நீங்க இன்றைக்கு கடைசி டே முடிஞ்சுது.
சோப்பு எல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். தெரியும், நான் தெரியும் தான் வந்தேன்.
அதெல்லாம் அதுல பேக்ஸுகளும் செய்யறேன். ஸ்கூல் பேக்ஸ், can பேக்ஸுகள், பர்ஸ்கள், இப்படி பர்ஸுகள், கூல் வேண்டுகள்.
எல்லாம் கூட தயாரிப்பு
ஓ, என்னுடைய தயாரிப்புகள் தான். சோப் இருக்கு. மற்ற நான் வந்து மெஹந்தி ஒர்க்கும் போடுவேன். ஆர்டர் தந்தா மெஹந்தி ஒர்க் வந்து ஃபுல் கேண்டுக்கு போடுவேன். அவங்க காட்டுற ஒர்க் அப்படியே போடுவேன். அந்த இதுவும் செய்யக்கூடியதா இருக்கும்.
நீங்கள் எங்க
நாங்க வந்து வட்டுக்கோட்டையில இருக்கிறோம்.
வட்டுக்கோட்டையில கடையா
வட்டு
வலிகாமம் வலிகாமம்
ஆபீஸ் கடை வச்சிருக்கீங்களா இல்லை சும்மா வீட்டை வச்சிருக்கீங்களா? புதுசாக சொல்லு.
அது வந்து ஒரு வீடு ஒன்று எடுத்து இதுக்குன்னு தான் செய்கிறேன்.
தனியாக நீங்க செய்றீங்களா கூட்டு மேய்க்க செய்றீங்களா?
தனிமையான நான் தான் செய்கிறேன். இனி வருங்காலங்கள்ல தான் ஆக்கள் உதவி எங்களோட ஃபேமிலியில உள்ளவை அப்பாவுக்கு இந்த உதவிகளோட தான் செய்கிறேன்.
உதவிக்கு ஒருவரும் இல்லையா? பிள்ளைகள்
என்னுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்குது.
எவ்வளவு காலமா செய்றீங்க?
நான் இப்போ ஒரு 1.5 வருஷத்துக்குள்ள கொஞ்ச காலம்.
அதால
இது வந்து தொடர்ந்து பாவிச்சா உண்மை.
என்ன எவ்வளவு என்ன விலை?
இது வந்து 100 ml 100 ml 550 ரூபா மட்டும்தான். கடையிலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி நான் இப்ப போடுறதுக்குரிய வழிவகை செய்து கொண்டிருக்கிறேன்.
வேறு கடைகள் இருக்கா? உங்கள்கிட்ட இருக்கா?
இப்போதைக்கு கடை என்னட்ட இருக்கு. கடைகளுக்கு நான் இனி போடுவேன். இப்ப கேள்வியை பொறுத்து தானே. இது வந்து உண்மையிலேயே சரியா
கடைகளுக்கு போடுறோம்னா கொஞ்சம் ப்ரொவிஷனல் எல்லாம் தலைக்கு
எல்லாமே இருக்கு, எல்லாமே எடுத்தாச்சு, எல்லாமே இருக்கு. இது வந்து சரியா பாவிச்சா உண்மையிலேயே ஒரு சரியான பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு எண்ணெய். நான் செல்ஃபா யூஸ் பண்ணினது மட்டும் இல்லாம எத்தனையோ பேர்ட்ட இதுவும் இருக்குது. பாவிச்சு பலன் பெற்ற ஆக்களும் இருக்கினோம், பெற்றுக்கொண்டும் இருக்கினோம். கட்டாயம் இது ஒரு நல்ல ஆயில், விருப்பம் பாவிச்சு பாருங்க.
இதுக்கு முதல் இப்படி எங்க போய் செய்வீங்க?
Thank you.
இதை தவிர இவ்விடத்துக்கெல்லாம் கொண்டு வருவீங்க.
இப்படி எக்ஸிட் போவோம்.
கருணமாய் என்ன கருணமா என்ன?
பண்டைய காலத்துல மக்கள் பாவிச்சதை நாங்க கொண்டு வரோம்.
பாறை கோம்பரி பாறை கோம்பரி பாறை நகர்.
அதுல பெனிஃபிட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கு பாருங்க. இதுல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுவோம்.
காரைநகர் காரைநகர் சிறந்த உடல் நலத்துக்கு சிறுதானிய உணவு. நீரிழிவு நோய் ஏற்படுத்துவதை தடுக்கிறது. மார்பக புற்றுநோய், இரத்த அழுத்தம், உடலில் நச்சுக்களை நீக்கி உதவுகிறது.
காரணம்
இது என்னம்மா இது? சாமை.
இது சாமை.
என்ன விலை சாமா?
சாமைமா 800 ரூபாய் இது.
என்ன விலை? ஆமாம், சரியான விலை. புறக்கண்மா இருக்கா?
இது குரக்கண்ணா 360.
எத்தனை கிராம்?
இது 400 கிராம்.
400 கிராம்.
இது குரக்கன். இது திணை.
திணையா?
இது கம்பு.
கம்பு கம்பு எல்லாம் இங்கே கொண்ட இது கம்பு இங்கே உற்பத்தி இருக்கா?
ஓ, இங்கே உற்பத்தி பண்ணு. இங்கே உற்பத்தி இருக்கு.
வந்து இந்தியாவில் தான் கொண்டு வராங்க. கம்பு கொண்டாடுறாங்க. கம்பங்கூழ், கம்பங்கூழ் ஃபேமஸ் அந்த காலத்தில்.
சாமி நெடுந்தீவுல இருந்தது. நெடுந்தீவுல சாமி
இருங்கெல்லாம் இருக்கு. இருங்கெல்லாம் வேற வழி.
ஆ,
இது வரகு.
வரகு.
நெடுந்தீவு தான் வரகு.
ஆ, இங்கே பாருங்க, எங்களோட நாட்டில் உற்பத்தி செய்கிற வரகு இந்தியாவிலேருந்து கொண்டு வர தேவையில்லை. இங்கே வாங்க வேண்டுங்க. என்ன விலை தம்பி வரகு அரிசி?
விறகு வந்து 500 ரூபாய்.
500 ரூபா.
250 கிராம்.
400 ரூபாய்.
400 கிராம் சாப்பிடலாம்.
3 பேர் வடிவாக சாப்பிடலாம்.
வரகு கம்பு, வரகு புழுங்கல் அரிசி, வரகு புழுங்கல் சோறு காய்ச்சுறது.
இது விறகு புழுங்கல். ஓ ஓ இது சாமை.
இது சாமையில் என்ன செய்ய? சாமை முழுசாக இருக்குது.
சாமை. ஓ கஞ்சி கூழுகள் எல்லாம் செய்யலாம்.
சாமை கஞ்சி காய்ச்சலாம் கூழும். என்ன விலை சாமை?
இது 700 ரூபா.
700 ரூபா.
400 கிராம்.
ம்.
இது புழுக்கொடியல்மா.
புடுக்கொடியல்மா
இதுக்கு சாமை அரிசியல் இந்த மாக்கள் எல்லாம் கிடக்கு.
எல்லாம் சேர்ந்துருக்கு. இது என்னம்மா வித்தியார்?
இது கம்புமா.
கம்புமா. இது என்ன கழிக்கின்றதா?
கம்மங்களி செய்யலாம், கூழ் செய்யலாம், இடியப்பம் புட்டு எல்லாமே செய்யலாம்.
இது என்ன செய்ய? என்ன விலை இது? கம்பங்களி, கம்பங்க கம்பன் கம்பன்.
இது 650 ரூபா.
சார் உண்மையில பார்க்க நல்லா தான் இருக்கேன். இதெல்லாம் உண்மையிலே
இதில் பெனிஃபிட்ஸில் இருந்து எல்லாம் போட்டிருக்கோம்.
பாராட்டுகள் தம்பி. நீங்கள் இது நீங்களா செய்கிறீங்களா இல்லை வேண்டி செய்கிறீங்களா இல்லை ஒரு ஆக்கிட்ட?
இது வந்து ஃபார்மர்ஸ்கிட்ட நாங்களே சீட்ஸை கொடுத்து கிட்டத்தட்ட 60 சொச்ச ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்களோ அவங்க வந்து விளைவிக்கிறதை நாங்கள் எடுத்து அதை அரிசியாக்கி இதண்டி வேல்யூ பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுல இருந்து உள்ளூர் உற்பத்திக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த சத்துமா
நீங்களாம்
இதே தான் தொழில் அப்படியே செய்யுது.
இது நாங்கள் செய்கிறோம்.
காரடி வேம் என்ன காரைநகர், காரைநகர் வேம்படி.
காரணம் வேம்படி
இது என்ன? இது பல்லுயிர் உற்பத்திகள்.
பல்லுயிர் உற்பத்தி. பல்லுயிர்ன்றது பயோடைவர்சிட்டின்றது.
அவங்களோட பேர் பல்லுயிர் உற்பத்திகள். டெலிஃபோன் நம்பர் போட்டிருக்க, வேம்படி காரைநகர். நல்ல விஷயம், பாராட்டுகள். உண்மையில் இதெல்லாம் உண்மையிலே பாரம்பரிய உணவு வகைகள். இதுகளை சாப்பிட்டீங்கன்னா ஒரு வருத்தம் வராது, ஒன்றும் இல்லை, ஆஸ்பத்திரிக்கு
திரும்ப நீங்கள் கொண்டு வர்றது நல்லது.
உண்மையான ஆரோக்கியம் இதில் தான் இருக்கு.
போக தேவையில்லை. உண்மையில் இது உண்மையாக இருக்குது.
உண்மையான ஆரோக்கியம் இதில் தான் இருக்கு.
ஆனால் நிறைய பேர் விட மாட்டாங்க. கேஎஃப்சி எங்கே, கேஎஃப்சி எங்கே இருக்கு, கேஎஃப்சி எங்கே இருக்காங்க, நம்ம மெக்டோனா எங்கே இருந்தால் கேட்பாங்க.
தெரியல அப்படி இல்லை, இதை எப்படி செய்யறன்றதே தெரியுது இல்லையே.
அது நீங்களும் இப்போ ஒரு இளைஞராக இருந்தால் சொல்றது பெரிய ஒரு வரவேற்க.
அதான்.
இந்த பலகாரங்கள் சொன்னீங்கன்னா
நன்றி அவருடைய கரவசத்தை செலுத்தி அவரை உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இன்னும் பல பாடல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இப்பொழுது நடன நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக இருக்கின்றோம்.
என்ன இதெல்லாம். வணக்கம் மாமா. எல்லாம் உங்களோட உற்பத்திகள்.
இது தலைக்கு வைக்கிறோம்.
நடன.
இதில் என்னம்மா இது?
நாவல் கோப்பி.
ஆ ரைட், எங்கே வர சொன்ன நாவல் கோப்பி. மற்றது இது,
இது ராஜாவாரம் பால்.
இதெல்லாம் நீங்கள் உங்களோட சொந்த தயாரிப்பு, ஒரு கெமிக்கல் ஒன்றும் இல்லை.
கெமிக்கல் எதுவும் இல்லை, இது ஆயுர்வேத மூலிகை.
இது என்னம்மா இது? டொனிக்.
கிரந்தி என்ன தேவி குழந்தைகள்.
கிரந்தியா? ரைட், சின்ன குழந்தைகளுக்கு கிருந்தி என்ன
இது தலை ஹேர்,
என்ன வைக்கிறது அம்மா இதுக்கு?
தலைமுடி.
தலைமுடி வளரும் ஷாம்பு மாதிரியா அல்லது எண்ணெய் ஆயில்?
எண்ணெய் ஆயில்.
ஓகே. இது
தலை வலிக்கா தைலம்.
தலை தைலமா?
தைலம் மண்டடி கண்.
இப்போ என்ன இந்தியா போக தேவையில்லையாப்பா, நம்ம நாட்டில் எல்லாம் வருது. எல்லாம் முதல்ல இந்தியாவில தான் கொண்டு வர்றது.
இது ஹேர் வளர்றது.
முடி வளர்றது
இது எந்த கெமிக்கலும் இல்லை, எல்லாம் ஆயுர்வேதம்.
ஆயுர்வேதத்தில். இதெல்லாம் என்னது? செம்பு வளர?
இதெல்லாம் பொடி குடிக்கிறது. ஆவாரம்பூ சுகருக்கு, இது கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுக்கு, இது குறிஞ்சா ஒரு ஒரு நெல்லி பொடி, புளிய பவுடர் ஒருத்தங்களுக்கு ஒரு
இது குடிக்கிறதா? ம்
எங்க உங்களோட மருந்து கடை இருக்கு?
எங்கட ஒரு மாசத்துக்கு
இல்லை, எல்லாத்தையும் போட்டுருவோம். இது கோப்பி, நீங்கள் தயார் செய்த கோப்பி. தனி கோப்பியா இல்லை மல்லி? தனி கோப்பி. இதுகளெல்லாம் மஞ்சள். நீங்கள் மஞ்சளை வேண்டி.
நாங்கள் கலப்படம் இல்லாமல் நாங்களே கழுவி தயாரிக்கிறோம்.
ஓ, இது என்ன விலை விற்கிறீங்க மஞ்சள்? இது
இது 1/4 கிலோ 1200.
1/4 கிலோ.
1/4 கிலோ 1200.
மஞ்சள் விலை தானே. இதெல்லாம் நீங்கள் வச்சுட்ட பலகாரங்கள். இது என்ன இது?
இது வந்து கிரிபோசான்னு சொல்லி நல்லெண்ணெய், பசுப்பால், கச்சான், இதில் பயறு, கடலை, உளுந்து, கோப்பி எல்லாம் போட்டு பசுப்பாலில் கிண்டுறது, சீனி எல்லாம் போட்டு கிண்டுறது.
ஓ, குடிப்பீங்களா? போட்டு போட்டு குடிப்பீங்களா? என்ன சொல்கிறீங்க இதில்?
இது வந்து கிரிபோசான்ற பேரில் இது எங்களோட தயாரிப்பில் செய்கிறோம். இதில் கடலை, பயறு, உளுந்து, அரிசி, சீனி, நல்லெண்ணெய், பசுப்பால் அதெல்லாம் போட்டு கிண்டுறது. பசுப்பால் மணம் வராமலுக்கு ஏலக்காய் போட்டு செய்கிறோம் நாங்கள்.
என்ன செய்கிறதுல? இல்லை கழிக்கின்ற என்ன?
இல்லை இல்லை, அப்படியே கரண்டியால் கிண்டி சாப்பிட்றோம். முட்டமா மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே, முட்டை மா, ரைட் ரைட் ரைட்.
முட்டை மாதிரி இருக்கும். ஆனால் முட்டமா இல்லை, முட்டைக்கு பதிலாக பால் போட்டு செய்கிறோம்.
அப்போ முட்டை வடுக்கடிக்காது, வடுக்கடிக்காது, பால் போட்டு செய்கிறேன். ஓகே, அதாவது பிராமணாக்கள்லாம் சாப்பிடலாம், சைவம் சாப்பிடாதாக்கள் மரக்கறியாக்கள் சாப்பிடலாம்.
ஓ, எல்லாரும் சாப்பிடலாம். இது வந்து முட்டைண்டா குறிப்பிட்ட காலத்துல தான் சாப்பிடலாம். சில நேரம் சாப்பிடலாம்.
இது கொஞ்சம் நாளைக்கு வச்சிருக்கலாம் என்ன?
இது ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்கலாம்.
நல்லது நல்லது நல்லது. உங்களோட சொந்த தயாரிப்பு இது.
ஓ, சொந்த தயாரிப்பு. இது வந்து குரக்கன்மா. இதுவும் கழுவி காய வச்சு துப்புரவா செய்யறது.
400 ரூபா வெண்ணில போட்டுக்கிறீங்க.
400 ரூபா.
400 ரூபா, 400 ரூபா.
400 கிலோ 400.
இதெல்லாம்
இது வந்து சத்துமா கடலை பயறு, கடலை பயறு, உளுந்து, எள்ளு, சோளம் எல்லாம் போட்டு செய்திருக்கிறோம்.
சத்து, எல்லாம் சத்து மாவெல்லாம். ம்
மற்ற இது
இதெல்லாம் நீங்கள் உங்கள் சொந்த தயாரிப்பா அல்லது இது மாட்டி செய்கிறீங்களா? ஆ, என்ன பேர் என்ன போட்டிருக்கீங்க? ஓ சரி, ஓகே ஓகே. உங்களோட பேர், உங்களோட தயாரிப்பு. மன்னிக்கவும் மன்னிக்க, உங்களோட தயாரிப்பு ரைட். சொந்தமாக நீங்கள் வீட்டை செய்கிறீங்களா இல்லை ஆக்களை செய்கிறீங்களா?
சொந்தமாக நாங்கள் வீட்டிலேயே வச்சு செய்கிறோம். ஆக்கள் ரெண்டு பேர் பேக்கிங் வச்சுருக்கிறோம். மற்றபடி ஃபுல்லாக
அப்போ உங்களுடைய மீடியாக்களுக்கு கொடுத்து மிச்சம் முடிக்க பிரயோஜனப்படுமா? வீட்டுக்கு கையில் கை நட சமாளிக்கூடியா இருக்கும்.
ஓரளவு வரும். ஓரளவு சந்தை வாய்ப்பு இன்னும் கூடுதலாக இருந்தால்
இருந்தால் தான். நீங்கள் கொஞ்சம் ஒரு இடங்களுக்கு அனுப்பாருங்க, ஒரு ஒரு வெளி மாவட்டங்களுக்கு.
கேட்குறதுக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரேஷனில் தான் நேரடியாக அனுப்புறது.
கொழும்பு பக்கத்துக்கெல்லாம் போக அனுப்புறாங்க. கொழும்புல அனுப்புங்க. கொழும்பு பக்கம்
கொழும்புக்கு இன்னும் கூட கொழும்புக்கு போய்
கொஞ்சம் சில கடை எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட போகும். கொழும்புல கொஞ்சம் கூட போகும்.
அடுத்த ஸ்டெப் அதுதான். இது கரைமலையா சன்னதி இல்லை, நாங்கள் சிறுப்பட்டி முருகன் பேரை வச்சு சிறுப்பட்டியோ.
சிறுப்பட்டி நீங்கள். Right right. நன்றி நன்றி நன்றி. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
சரி, உங்களோட பேரை சொல்லுங்க, உங்களோட உற்பத்தி, உங்களோட இடங்கள், உங்களோட விவரங்கள் சொல்லுங்க.
ஓகே, என் பேர் கஜநாதன். என்னுடைய கம்பெனி வந்து அம்மா எக்ஸ்பிரஸ் டிரான்ஸ்போர்ட் பிரைவேட் லிமிடெட். எங்களோட கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எங்களோட கம்பெனியில் செய்கிற உற்பத்தி பொருட்கள் 60க்கும் மேற்பட்ட பொருட்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். எல்லா பொருட்களுமே வந்து இயற்கையானது, ஆர்கானிக் ப்ராடக்ட் தான் முழுக்கவே. இதுல வந்து எங்களோட வந்து மெயினா வந்து கோப்பி ஐட்டங்கள் இருக்கு. எல்லா வியாதிக்கிட்டுமே கோப்பியும் இருக்கு. ஆவாரம்பு கோப்பியில இருந்து, நாவல் கோப்பியில இருந்து, மாம்பழத்துல இருந்து மாவிலை வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி கருஞ்சீரம், ஓமம் வெந்தயம் போட்ட ஒரு கோப்பி இருக்குது. அந்த கோப்பி வந்து நார்மலா கருஞ்சீரத்தின் நன்மை தெரியும். ஒரு மனுஷன் மரணத்தை தவிர மீதி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணக்கூடிய அளவுல அந்த கோப்பி இருக்குது. அதாவது வந்து எங்களுக்கு இப்ப ஒரு பரம்பரை சொத்து எங்களுக்கு வர்றதுன்னா சட்ட சிக்கல் இருக்கும். ஆனா பரம்பரை வியாதி எந்த சிக்கலும் இல்லாத கட்டாயம் வரும். அதுக்கு காரணம் என்ன? ரசாயனம் பார்வைதான் காரணம். அப்ப நான் ரசாயனமற்ற பாவனைக்கு போகணும்னு சொன்னா இந்த மாதிரி நான் ஓகானிக்க போகணும். இந்த ஓகானிக்க போனா தான் இதெல்லாம் நிப்பாடலாம். எங்களுக்கு 2 தலைமுறைக்கு முதல் இந்த பரம்பரை வியாதி எதுவுமே வர இல்லை. இப்போ வருதாண்டா என்ன காரணம்னா இந்த ரசாயனம் தான் இதுக்கு மெயின் காரணம். அப்ப இதுக்கு வந்து ஒவ்வொரு வகையான கோப்பிகள் நாங்கள் வச்சிருக்கோம். ஆவாரம்பூ கோப்பி இருந்தா சுகருக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு வகையில கோப்பி வச்சிருக்கோம். அதே மாதிரி சாப்பிடக்கூடிய மாதிரி முட்டமா இருக்குது, சத்தமா இருக்குது. இதுல இது வந்து பசுப்பால்ல தயாரிக்கப்படுற பசுப்பால், பாதாம், பிஸ்தாம், கஜு, ஏலக்காய், மற்றது பயறு, உளுந்துன்னு சொல்லி இதை ஆட் பண்ணி செய்கிறோம். அதே மாதிரி இதுல முட்டமா இருக்குது. இப்ப நீங்க இந்த 3 நாள் ஆயிட்டு அப்ப இன்றைக்கு வந்த உடனே இதுல பொருட்கள் எங்களோட இல்ல குறைவாக இருக்கின்றது. மற்ற 60க்கும் அதிகமான பொருட்கள் செய்யறாங்க. இங்க கண்காட்சியை கொண்டு வரும்போது எல்லா பொருளையும் கொண்டு வர கடினமாக இருக்கும். அதால ஒரு குறிக்கப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் இங்கே கொண்டு வந்தாங்க. வெளிநாடுகள்ல ஜெர்மன் கூடுதலான நாடுகள் எங்களோட பொருட்கள் ஃபுட் சிட்டியில் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலையும் கணிசமான இடங்களில் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பவனியா, கண்டி, கொழும்பிலையும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மற்றது கிழக்கு மாகாணத்திலையும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. மற்றது இங்கே வந்து எங்களோட மூலப்பொருள் முழுக்கவே எங்களோட மண்ணிலே நாங்கள் எடுத்தாலும் அதை நாங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கோம். மற்றது வந்து எங்களோட இடம் வந்து பொன்னையாலயம் ஆனக்கோட்டை என்ற அட்ரஸ்ல இருக்கு. இதுல வந்து எங்களோட நிறுவனத்துல வந்து 10க்கும் அதிகமான பெண் பிள்ளைகள்லாம் நாங்கள் வேலை செய்கிறார்கள். ஒரு நாங்கள் ஒரு வாழ்வாதாரம் ஒரு ஊக்குவிப்பாகவும் நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக அந்த வேலை கொண்டு போய் கொண்டிருக்கோம்.
இது நீங்க உங்களோட சொந்த இதுல செய்றீங்களா இல்ல வேற பார்ட்னர்ஷிப் உங்களோட வேற?
இல்ல இல்ல, இது என்னுடைய சொந்த இது. நான் வந்து முதல்ல ஒரு 10 வருஷம் நான் ஒரு பலனாக கூட்டு வச்ச வந்து கிராமிய வங்கி முகாமையாளர், வேர்ல்ட் பேங்க் மேனேஜராக இருந்தேன். இப்போ வேற வேற இதுகள் நான் அதை விட நீண்ட காலமாக ஒரு 18 வருஷத்துக்கு மேல நான் இப்ப ஆசிரியர் தொழிலில் இருந்து வந்திருக்கேன். கணித பாடம் படிக்கிற ஆசிரியராக இருக்கிறேன்.
அப்ப இது ஒரு ஒரு அது மாதிரி இன்னும்
இல்ல, இது ஒரு பிரதான வேலையாக இருக்கிறேன்.
இப்ப அதே இடத்துல வந்து இப்ப 10 பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்துட்டு அது பெரிய ஒரு
மற்றது வந்து என்னன்னு சொன்னா இது ஒரு முன்னுதாரணமா இந்த எங்களோட இயற்கை பொருளை வச்சு நாங்கள் உற்பத்தி செய்யலாம்.
வாழ்வாதாரம்.
இப்ப நீங்க கணிசமாக எங்களோட ஒரு விற்பனையாக ஒரு பொருள் பாத்தீங்கன்னா தெரியும், இது வேப்ப பவுடர்.
கோபுரம் போடுறா.
வேப்ப பவுடர். அப்படி எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டியான பொருட்கள் இருக்குது.
இது கோபுரம் என்ன தம்பி பாய்க்கிறது?
இது வந்து கடிசொடி உள்ளால் உடம்பு குளிச்சு பயன்படுத்துவார், சொடு இருக்கிற தலைக்கு யூஸ் பண்ணுவார், கிரந்தி உள்ளவர் மஞ்சளோட சேர்த்து குழச்சி போட்டு விழுங்குவார். அப்படி ஏகப்பட்ட வருத்தத்துக்கு இதை மருந்தாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது புலம்பெயர்ந்த தேசத்துல எங்களுக்கு இதுக்கான கேள்விகள் அதிகமாக இருக்கின்றன. இது மட்டுமில்லை, இதுல இருக்கிற எல்லா பொருளுக்கும் கேள்விகள் அதிகம் இருக்கின்றது. இப்ப நீங்க யாழ்ப்பாணத்துல கூடுதலாக மாம்பழத்துல தேநீர் செய்யறார்கள் இருக்க மாட்டேன். இது மாம்பழத்துல தேநீர். இப்ப நீங்க ஒரு மாம்பழத்துல
மாம்பழத்துல தேநீர் புதுசா கேள்விப்படுறேன்.
இப்ப நீங்க வந்து வெளிநாட்டுக்கு கொண்டு வரும் இங்க கூட மாங்காய்னு சொன்னா நீங்க மாங்காய் வந்தீங்கன்னா எந்த விதமான கெமிக்கலும் பயன்படுத்தாம உங்களுக்கு 2 வருஷம் வச்சிருக்கக்கூடிய மாதிரி நாங்க மாத்தி தருவோம்.
ஓ அப்படியா?
நீங்க அந்த மாம்பழத்தை நாங்க கொண்டே பயன்படுத்த
எனக்கு அது செய்து அப்படியா?
தருவோம்.
ரைட் ரைட்.
எங்கிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே ஒரு வித்தியாசமான வெரைட்டியா தான் இருக்கு. நீங்க மற்ற இடங்கள்ல பார்த்த பொருட்கள் இருக்காது. எங்கள்ட பிஸ்கெட் ஆகிட்டாலும் நாங்க செய்யறாங்க, கேட்கறதுக்கு ஓட செய்ய கொடுக்குறது. சிக்கன்ல கூட பிஸ்கெட் இருக்கு, சிக்கன் பிஸ்கெட்.
சாப்பா இதெல்லாம் வெளிநாடு தான் காரணம். நான் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இருக்கோம். உங்களை வீட்டில் இதான் கடை வச்சிருக்கீங்களா?
இது கம்பெனியா வச்சு நடத்துறேன்,
வந்தா எல்லாம் முறையா நிறைய எடுக்க முடியாது.
எடுக்கலாம். இப்ப எங்களுக்கு இப்ப ஓகே, இப்ப இந்த மழை சீசன் அதால வந்தாலும் நாங்க இந்த கொஞ்சம் பிரேக் கூடவால ஜனவரி போல
ஃபோன் பண்ணிட்டு வரோம் உங்களை. வந்து கூடுதலாக எங்களை யூரோப்பு நாடுகளில் வந்து கூட விரும்புகிற கூட நான் பார்த்து நான் நிறைய பேர் வந்து பண்ணி கொண்டு போய் நம்ம இதெல்லாம் நீங்கள் கூட எல்லாம் செஞ்சு செய்யக்கூடியா இருக்குது.
ஒண்ணு
இதெல்லாம்
என்னன்னு சொன்னா ஐயா, உண்மையிலேயே ஒன்றும் பயப்படுற மாதிரி பொருள் தர மாட்டேன்னு யோசிக்காதீங்க. இப்ப நீங்க இப்ப இதை நீங்க ஒரு ஆளே காண்பிக்க, இந்த வீடியோ காண்பிக்க நீங்க வீடியோ எடுக்கிற நீங்க வந்து அது உண்மையிலேயே நல்லா இருக்கா கூட இருக்காண்டா உண்மையிலே தெரியாது. நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கா கூடாம இருக்கான்னு. இது வந்து பசுப்பால், பாதாம், பிஸ்தா, காஜு எல்லாம் போட்டு செய்யறது.
சாப்பிட்டு பாருங்க. இது வந்து ஆஃபர் வந்து நாலு மூணு எடுத்தா ஒன்று ஃப்ரீ. 995 ரூபாய் இருக்கு. 900 கூட ஒன்று எடுத்தா.